மிகுந்த எழுச்சியோடு நடைபெறக்கூடிய இந்த மூன்று புத்தகங்கள் வெளியீட்டு நிகழ்ச்சியை இந்த சென்னை புத்தக காட்சியிலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணைத் தலைவர் மானமிகு கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய வழக்குரைஞர் செயலவைத் தலைவர் வீரமர்த்தினி அவர்களே, மற்றும் முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய முன்னிலையாளர்களே, புத்தகங்களை வெளியிட்டு சிறப்பாக நல் நூல் அறிமுக உரையை நடத்தி இருக்கின்ற நம்முடைய ஆய் அறிஞர் ஆய்வாளர் வி எம் எஸ் சுபகுணராஜன் அவர்களே, கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களே, கவிஞர் சல்மா எம்பி அவர்களே, அதே போல் புத்தகத்தினுடைய மிக சிறப்பாக இங்கே மனமின்றி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த புத்தகம் அங்கே உலகம் அமையாது என்று சொல்லக்கூடிய சிறப்பான அந்த அருமையான தலைப்போடு இங்கே டாக்டர் அவர்கள் சிவபாலன் இளங்கோவன் அவர்கள் அமைத்து அவர்களும் இங்கே சொன்னார்கள். இவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்ச்சிக்கு நேரத்தின் நெருக்கடியிலே நாம் சிக்கியிருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து நிமிடங்கள் வரைக்கும் தான் அனுமதி கேட்டு இந்த அரங்கத்தை நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கட்டுப்பாடு மிகுந்த இயக்கம் திராவிடர் கழகம். எந்த கட்டுப்பாட்டையும் நாங்கள் மீறுவதில்லை. அந்த வகையில் சிறப்பாக இங்கே சொல்ல வேண்டுமானால் இந்த மூன்று புத்தகங்களும் அறிவாயுதங்கள், வெறும் காகிதங்கள் அல்ல. அதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகங்களை பற்றி ஒவ்வொருவரும் ஏராளமாக தயாரித்திருக்கிறார்கள். பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் ஐயா கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களானாலும், அதே போல் இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஏற்புரையாற்றிய நம்ம டாக்டர் சிவபாலன் அவர்களானாலும், அதே போல் நம்முடைய மிகப்பெரிய அளவிற்கு உலக புகழ் பெற்ற கவிஞராக இருக்கக்கூடிய கவிஞர் சல்மா அவர்களானாலும், எந்த பிரச்சனை எடுத்தாலும் ஆய்வரங்கமாக ஆய்வு சுரங்கமாக அதை ஆக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் ஐயா சுபகுணராஜன் அவர்கள். அதில் எதிரே இருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இந்த புத்தகத்தை பெற்றிருக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்களேனா எல்லாரும் இந்த அறி அறிவுபூர்வமான அரங்கம். ஆகவே நிறைய இதில் பேசுவதற்கோ ஒன்று இல்லை. பெரியார் நூலக வாசல் வட்டத்தில் ஒவ்வொரு புத்தகத்தை பற்றியும் தனித்தனியே அவர்கள் ஒவ்வொரு வாரம் இந்த உரையை நிகழ்த்துவார்கள். எனவே வந்திருக்கிற கேட்பாளர்களாகிய நீங்கள் ஏமாற்றத்துக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஏற்பாடு செய்கின்றோம். அடுத்து நண்பர்களே, சிறப்பாக இந்த ஒவ்வொரு முறையும் இவ்வளவு சிறப்பாக சென்னை புத்தக காட்சி ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளவு பெரிய அளவில் நடக்கிறது. நாளுக்கு நாள் அது வளர்ந்திருக்கிறது.
காரணம், மற்ற ஆட்சிகளை விட இன்றைக்கு இருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து முழு வேகத்தை தந்திருக்கிறது. அதனால் இதை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும், இங்கு மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்தவுடனே ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பாக காட்சிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். இதுவரையில் அறிவை பரப்புவதற்கு, அறிவை தடுப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்களே தவிர அறிவை பரப்புவதற்கு அவர்கள் இதுவரை இந்த ஒரே ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இது அரசியல் அல்ல, வரலாற்று உண்மை. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இதில் என்ன சிறப்புன்னு சொன்னால் ஒரே ஒரு கேள்வி, ஏனென்றால் சரியாக என்னுடைய உரை இன்னும் சில பத்து நிமிடத்துக்குள்ளே முடியும். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது மாதிரி புத்தக காட்சிகளை நம்ம நாட்டில் நடத்தியிருக்க முடியுமா? இந்த கேள்விக்கு ஒவ்வொருவரும் போகும்போது சிந்தித்து விடை காணுங்கள். நடத்தியிருக்க முடியுமா? முடியாது. ஏன்? படித்தவர்கள் இல்லை. புத்தகம் எழுதுவதற்கு ஒரு பக்கம் ஆள் இல்லை. எந்த நாட்டில்? வள்ளுவர் பிறந்த நாட்டில். அதுதான் அறிவாளிகளாக இல்லைன்னா இருந்தார்கள், புலவர்கள் இருந்தார்கள், அறிவாளிகள் இருந்தார்கள். ஆனால் வேறு இங்கே வந்த ஒரு பண்பாட்டு படையெடுப்பு படிக்காதே என்று தடுத்தது. அதுதான் மிக முக்கியம். உலகத்திலேயே படிக்காதேன்னு சொல்கிறதுக்கு ஒரு மதம், ஒரு தத்துவம், தடுப்பு, அதை பாதுகாக்கின்ற அந்த ஆட்சிகள் இருந்தன. அதனால் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அறிவு தந்தை பெரியார் போன்றவர்கள் திராவிட இயக்கம் அதனால்தான் தோன்றியது, அதனால் பிறந்தது. எனவே படிக்காதே என்று சொன்னவர்களை படி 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 என்று சொல்லி படிப்பதற்கு முதலில் சிந்தனையை தூண்டிய, அதற்கு அடுத்த கட்டம் என்னன்னா படிக்க பள்ளிகள் உருவான. பள்ளிங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, அது புத்த சமண மதத்தில் இருக்கக்கூடிய சொல். மிக முக்கியமாக பள்ளிகள் என்று அதற்கு பேர். இன்னும் கேட்டால் திண்ணைகள், அந்த திண்ணைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி இருந்த நாட்டில் படிக்காதே சொன்னார். காரணம் பண்பாட்டு படையெடுப்பு. அதுக்கு பிறகு அம்பேத்கர் அவர்கள் அழகாக ஒன்றை சொன்னார், படிக்காதேன்னு தடுக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை, மீறி படித்தால் நாக்கிலே உனக்கு ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவேன், காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவேன், நாக்கரிப்பேன் என்று சொன்ன ஒரு மதம், ஒரு அமைப்பு இந்த நாட்டை தவிர வேறு எந்த நாட்டிலும் கிடையாது. அதை எதிர்த்து போராட்டம் நடந்துகின்ற போராட்டம், அன்று துவங்கிய போராட்டம் இன்று வரையே நடக்கின்ற விளையினாலே ஏழு சதவீதம் மறுபடியும் அதை பண்ணாமல் குலத்தொழில் இதையெல்லாம் தாண்டி மீண்டும் மீண்டும் போராட்டம் நடத்தியனாலே படிக்க பள்ளிகள் உருவாச்சு.
ஏற்கனவே வந்த பள்ளிகளை மூடிய நிலையிலே திறக்கச் சொல்லிய ஆட்சி வந்தது, காமராஜர் போன்ற ஆட்சி. இது அரசியல் அல்ல நண்பர்களே, சமூக கல்வி புரட்சியினுடைய வரலாறு. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து இந்த காட்சி. மிக முக்கியமாக இத்தனை புத்தகங்களை வெளியிடுகிறோம், புத்தகங்களை படிக்கிறார்கள். புத்தகங்கள் வாசிப்பது என்பது தாண்டி பெரியார் போன்ற புத்தகங்களை சுவாசிப்பது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தபடியாக புதுசாக பள்ளிக்கூடம், அதுக்கு மேலே கல்லூரி, அதுக்கு மேலே பல்கலைக்கழகம், இது அத்தனையும் உருவாக்கி அவைகளை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு படி படி என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் பெண்கள் படிக்கக்கூடாது, ஆண்கள் படிக்கக்கூடாது என்றெல்லாம் இருந்ததை தாண்டி பெண்களும் படிக்கிறார்கள். இன்றைக்கு எல்லார் கையிலும் மிகப்பெரிய அளவிற்கு சாதாரணமானதல்ல. ஒரு காலத்திலே பெண்கள் என்றால் அவர்கள் சமையலறை பதவிகளாக இருந்து கரண்டிகளை பிடித்த கை இருக்கிறதே, இன்றைக்கு பேனாக்களை பிடிப்பதற்கும் அதுபோல துப்பாக்கிகளை காவல்துறையிலே பெண்கள் வந்து நேர்ந்து இராணுவத்துறையிலே வந்து அமைந்து அவர்கள் ஆக்கக்கூடிய இயக்கமாக இந்த பெரியார் செய்தார். அது எப்படி செய்தார்கள் என்பதுதான் இந்த இயக்க ஏடுகளுடைய தத்துவம். இந்த கருத்தைத்தான் உள்ளடக்கியது இந்த நூல். அந்த வகையிலே நண்பர்களே சிறப்பாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் என்ற அந்த மா மனிதருடைய உழைப்பும், அதற்கு முன்னாலே நீதி கட்சி நூற்றி பத்து ஆண்டுகள், அதற்கு பிறகு அதனுடைய வளைவு தான் பள்ளிக்கூடங்கள். நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை என்று புரட்சி கவிஞர் சொன்ன மாதிரி அந்த நீரோடையிலே இருந்த முதலைகளுக்கு இடமில்லாமல் அந்த முதலைகளை வெளியேற்றி நீரோடையிலே மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பயன்பெறக்கூடிய அளவிற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இது போன்ற காட்சிகளும் புத்தகங்களும் ஏராளம் இருக்கிறார்கள். அவைகள் அந்த அறிவுக்கருவிகள், அறிவை தூண்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்போது கூட சில நண்பர்கள் கேட்டார்கள், சிலர் பெரியாருடைய பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லும். அவளுக்கெல்லாம் ரொம்ப மிக முக்கியமான புத்தகம் எதுன்னு சொன்னால் இந்த புத்தகம், அதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் சிவபாலனிடத்தில் அனுப்ப வேண்டிய விஷயம் அவர்களெல்லாம் போகாமே, வேற ஒன்றும் இல்லை அதில். ஏன்னா இது ஒன்றும் இல்லை, என்னிடம் கேட்டார்கள், இவர் பதில் சொன்னார், அவர் பதில் சொன்னார். பைத்தியங்களுக்கு வேண்டியது என்ன? வைத்தியம், அவ்வளோதான். வைத்தியத்துக்கும் புத்தகம் போட்டிருக்கிறோம், அதுதான் மிக முக்கியம். எனவே தான் இந்த புத்தகத்தினுடைய காட்சிகள் இருக்கிறத அது ரொம்ப சிறப்பானது, மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, ஒன்றும் ஆத்திரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாரும் நம்ம தோழர்கள் கூட நாங்கள் பதில் சொல்கிறது இல்லை. ஒருத்தர் பார்த்து அது இமயமலை இல்லைங்க, அது இமயமலையே இல்லை, அதுக்கு மேலே வெறும் சேறு சகதி அப்படின்னு சொன்னால் சொன்னவரைத்தான் நாம் ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர இமயமலை இருக்கிறதா என்று ஆய்வு செய்வது நம்முடைய வேலை அல்ல. அது சராசரி உள்ளவர்கள் அல்ல. ஆகவே இமயத்தின் மீது மோதியவர்கள், இமயத்தின் மீது எச்சி துப்பியவர்கள், இமயத்தின் மீது அசிங்கப்படுத்தியவர்களெல்லாம் எவ்வளவோ காலத்தில் இருந்தார்கள். அவர்கள் இல்லை, ஆனால் இமயம் இருக்கிறது. அதுதான் என்னுடைய தத்துவம். அதை போலத்தான் இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பதில் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் சமூக நீதி என்றால் என்ன, அதே போலத்தான் மிக முக்கியமாக இது உலகெங்கும் பரவி கொண்டிருக்கிறது. புத்தகங்களுக்கு அவ்வளோ பெரிய பெரியார் புத்தகங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை இன்று காலையிலே ஒரு தகவல் வந்தது, நண்பர்கள் சொன்னார்கள். ஒரு செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரே நேரத்தில் கொச்சைப்படுத்தி விட முடியாது. பெரியாரை இளைஞர் உலகத்திலே இருந்து யாரும் அகற்றி விட முடியாது. இன்றைக்கு உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருப்பதற்கு ஆதாரம் இதை பாருங்க. ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். இதே இடத்துல சில ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தகம் வெளியிட்டோம். என்ன புத்தகம் என்று சொன்னால், நம்முடைய எமரால்டு பதிப்பகம் வெளியிட்ட நம்முடைய பாபு ஜெயக்குமார் அவர்கள் பெரிய ஜேர்னலிஸ்ட், ஐயா மாதிரியே, விஜயசங்கர் அவர்கள் மாதிரியே மிகப்பெரிய அளவிற்கு அவர் ஒரு சிறப்பாக தந்தை பெரியாருடைய வாழ்க்கை தத்துவங்களை விளக்கி a man ahead of his time, காலத்துக்கு முன்னோடியான பெரியார் என்ற கருத்தை முன்னாலே வைத்து கொடுத்தார். அந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் வெளியிட்ட பிற்பாடு இப்போ ஆங்கில மொழியில் பதிப்பித்ததற்கு ஐரிஷ் நாட்டில் இருக்கிற பிரபலமான அயர்லாண்டில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் வெளியிடுகிறோம் எங்கள் நாட்டிலே என்று அவர்களிடம் கேட்டு அது அடுத்து அது வரக்கூடியது. அதே புத்தகம் இப்போது கன்னடத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, கொரியா மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பெரியார் உலகமயம், இது வேறு ஏதோ கோஷம் அல்ல, அலங்கார பேச்சு அல்ல. அந்த அளவிற்கு பல மொழிகளிலே, ஜப்பானிய மொழிகளிலே வெளியிட்டு அந்த புத்தகத்தை ஜப்பானிலே தன்னை நம்முடைய முதல்வர் சென்றிருக்கிற போது அவருக்கு கொடுத்தார்கள். அதுதான் வேடிக்கையானது. எனவே தான் முதல்வரை ஜப்பானிலே பெரியார் வரவேற்றார். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை. அதைவிட இன்னொரு செய்தி ஒரே நேரத்தில் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே புத்தகங்கள் என்பது இருக்கிறதே, இது ஒரு அறிவு சூறாவளியாக இன்றைக்கு, அதுவும் தந்தை பெரியாருடைய சிந்தனைகள் தான் இன்றைய காலத்துக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தீர்வு என்று கருதி இன்றைக்கு வந்திருக்கிறது. இப்போது கூட நண்பர் நல்ல ஆய்வாளராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஏ ஆர் வெங்கடாஜலபதி அவர்கள் ஒரு அற்புதமான துறை Periyar the icon and iconoclast என்ற தலைப்பிலே ஒரு புத்தகம் வருகிறது. அது கவிதா முரளிதரன் அவர்களோடு உரையாடல்.
என்று ஆங்கிலத்திலே அந்த புத்தகம் வருகிறது. இது பல மொழிகளிலே வரக்கூடிய அளவிற்கு ஏராளம் வந்திருக்கிறது. அதுபோல் ஆக்ஸ்போர்டில் வெளியிடக்கூடிய அளவிற்கு புத்தகங்கள் வந்தன. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வெளியிடக்கூடிய புத்தகங்கள் வந்தன. அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா விஜயசங்கர் அவர்கள் மொழிபெயர்ப்பு தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஆங்கிலமும் இப்படி வெளியிட்ட புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே தான் தோழர்களுக்கு சொல்லுகிறோம், தயவு செய்து இந்த கிறுக்குத்தனமான அல்லது பிம்பத்தை உடைக்கும் என்ற கூலிகளுக்கு நேரத்தை ஒதுக்காதீர்கள். சமூக வலைதளத்தை கூட நல்ல வகையிலே பயன்படுத்துங்கள். பெரியார் என்ற அந்த மாமலை இருக்கிறதே, அது எத்தனை புயலுக்கும் அசையாது. காரணம், காலத்தை வென்ற தத்துவம். அந்த தத்துவங்கள் தான் படி படி என்று சொல்லி படியாக அவர் அமைந்து நாம் அந்த படியில் ஏறிதான் உயர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறோம். வாழ்க வளர்க. அனைவருக்கும் நன்றி.